நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று மே மாதம் திங்கட்கிழமை 5/5/2025 விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 22ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று அதிகாலை சூரிய உதயம் 5:56. கரணன் 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று பிற்பகல் 1:02 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று மாலை 6:51 வரை ஆயில்யம், பின்பு மகம். நாமயோகம் இன்று அதிகாலை 5:08 வரை கண்டம், பின்பு விருத்தி. கரணம் இன்று அதிகாலை 1:11 வரை பத்திரை, பின்பு பிற்பகல் 1:02 வரை பவம், பின்பு பாலவம். அமிர்தாதி யோகம் இன்று மாலை 6:51 வரை சித்தயோகம், பின்பு மரணயோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று மாலை 6:51 வரை பூராடம், பின்பு உத்திராடம். இன்றைய பண்டிகைகள்: மதுரை ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் நந்தீஸ்வர யாழி வாகனத்தில் பவனி வரும் காட்சி. கடையம் ஸ்ரீ சிவபெருமான் இந்திர விமானத்தில் பவனி வரும் காட்சி. திண்டுக்கல் ஸ்ரீ பத்மகிரீஸ்வரர் வாகனத்தில் புறப்பாடு. இளஞ்சி ஸ்ரீ சிவபெருமான் வெள்ளிமயில் வாகனத்தில் பவனி வரும் காட்சி. இன்று அம்பிகை வழிபாடு சிறப்பான பலன்களை தரும். இன்றைய நாளின் சிறப்புகள்: நவகிரக சாந்தி செய்ய சிறந்த நாள், உபகரண பழுதுகளை செய்ய உகந்த நாள், மந்திர பிரயோகம் செய்ய ஏற்ற நாள், சுரங்கப் பணிகளை மேற்கொள்ள நல்ல நாள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் அனைவரும் விரும்பும்படியான அமைதியான மனம் படைத்தவர்களாகவும் உதவும் உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் கீர்த்திமான், தர்மவான், அபிமானி, அன்பானவன். இனிய சொற்களால் யாரையும் மயக்கி விடுவார்கள். பொறுமையானவர்களாகவும் இலகிய மனம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். சுற்றமும் நட்பும் நிரம்ப பெற்றவர்களாக இருப்பார்கள். நல்ல கற்பனை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு சொந்த தொழில் கை கொடுக்கும். எதிரிகளை கூட நண்பர்களாகவே கருதுவார்கள். தர்மம் நியாயங்களை கடைபிடிப்பதில் உறுதி உள்ளவர்கள். இனிய சொற்களால் யாரையும் மயக்கி விடுவார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். காக்கை கனவில் வந்தால், அதுவும் மேற்கு நோக்கி குரல் எழுப்புவது போல் வந்தால், அண்டை அயலாரின் தொந்தரவால் வீட்டையோ ஊரை விட்டு காலி பண்ண போவதன் அறிகுறி. காக்கையை பிடிப்பது போல் கனவு கண்டால் அதிக பொறுப்புகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். நெருக்கடியான சில சூழ்நிலைகளை சமாளிப்பீர்கள். உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். பயணங்களால் புதிய அத்தியாயம் பிறக்கும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வெளிவட்டாரத்தில் புகழ் மேம்படும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் உதவி கிடைக்கும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் புகழ் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அரசு சார்ந்த விஷயங்களில் பொறுமை வேண்டும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். உயர் அதிகாரிகளிடம் நெருக்கம் உண்டாகும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து செயல்படுவீர்கள். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உண்டாகும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். அலுவலகத்தில் புதிய வாய்ப்புகள் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து செயல்படுவீர்கள். அமைதியாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். அலுவலகத்தில் புதிய வாய்ப்புகள் சாதகமாக அமையும். மிருகசிரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த கவலைகள் விலகும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மறைமுகமான சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். உங்களின் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து செயல்படுவீர்கள். சக ஊழியர்களிடத்தில் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். சூழ்நிலையறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்தவும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் சோர்வு நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களின் வேலையாட்களிடத்தில் ஒத்துழைப்பு குறையும். அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லவும்.
தந்தையின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். வெளிநாடு தொடர்பான பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். எதிலும் முன்கோபமின்றி செயல்படவும். நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். புதுவிதமான தேடல் அதிகரிக்கும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த தேடல் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். தந்திரமாக சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். பழைய கடன்களை தீர்ப்பீர்கள். வேலையாட்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். எதிர்பாராத சில வரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். வியாபார பகைவர்களை கண்டறிவீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கும். சங்கம் தொடர்பான துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிலும் திருப்தியற்ற மனநிலை உண்டாகும். வெளிவட்டாரத்தில் புகழ் மேம்படும். நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். உயர்கல்வியில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். எதிலும் திருப்தியற்ற மனநிலை உண்டாகும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். வெளியூர் பயணங்களின் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். இசை பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். புதிய வாய்ப்பு தேடி வரும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வெளியூர் பயணங்களால் லாபகரமான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். வேலையாட்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். அலுவலகத்தில் சிறு சிறு இடர்பாடுகள் தோன்றி மறையும். எதிலும் நேர்மறை எண்ணங்களுடன் செயல்படுவீர்கள். வர்த்தகம் சார்ந்த முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. வாகன பழுது போன்ற வீண் விரயம் உண்டாகும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழ்நிலை அமையும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார முதலீடுகளை கண்டறிவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் சார்ந்த வேலைவாய்ப்புகள் சாதகமாக அமையும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். உலக வாழ்க்கை பற்றிய புதிய கண்ணோட்டம் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதுமையான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். சில வரவுகளால் கையிருப்பு அதிகரிக்கும். அரசால் அனுகூலம் உண்டாகும். கால்நடை சார்ந்த பணிகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். வழக்குகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றமும் செய்வீர்கள். பணி நிமித்தமான முயற்சிகள் சாதகமாக அமையும். வெளிவட்டாரத்தில் பாராட்டு கிடைக்கும். நினைத்த காரியங்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கையிருப்பு அதிகரிக்கும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். இணையம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். மூத்த உடன்பிறப்புகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இனம் புரியாத சிந்தனைகளின் மூலம் கற்பனைகள் அதிகரிக்கும். இலக்கியம் தொடர்பான பணிகளில் ஆர்வம் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் பதற்றமின்றி பொறுமையுடன் செயல்படவும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கற்பனை திறன் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.